அருணகிரிநாதர் இயற்றிய கந்தர் அனுபூதியிலிருந்து ஒரு பாடல். ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய், தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. இப்பாடலினுடைய கருத்து, அருணகிரிநாதர் முருகப்பெருமானை நோக்கி வேண்டுதலை வைக்கிறார். முருகா, ஆடுகின்ற அழகிய மயில் வாகனம், பகைவர்களை அழிக்கும் உனது வேலாயுதம், அழகான சேவல், இதை வைத்திருக்கும் உன் பெருமைகளை பாடுகின்ற பணியை எனக்கு அருளல் வேண்டும். கஜமுகாசூரனை அழித்த விநாயகப் பெருமானின் சகோதரனே, உன்னை நான் வணங்குகிறேன் என்பது இந்த பாடலினுடைய கருத்தாகும். இந்த பாடலை நல்ல செயல்கள் வீட்டில் ஏதேனும் துவங்கினால் அதற்கு முன் இந்த பாடலை பாடி செயல்களை துவங்கினால் நிச்சயமாக அச்செயல்களில் வெற்றி முருகனருளால் கிடைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா.